மீகாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், ஆயிரத்தி எண்பதாவது பக்கத்தில் இருக்கிறது, ஒன் ஜீரோ எயிட் ஜீரோ. வாசிக்கலாமா? ஐந்தாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம். உன் மடியிலே படுத்து கொள்ளுகிறவனுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம், உன் மடியிலே படுத்து கொள்ளுகிறவனுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, விசேஷமாய் கடந்த ஒரு சில நாட்களாகவே ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் ஒரு வார்த்தையை கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்படி என்றால் ஒரு விசுவாசிக்கு மிக தேவையான ஒன்று, ஒரு அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அவர்களுக்கு என்ன அறிவு வேண்டும் என்றால், மனிதனை குறித்து அறிகிற அறிவு மிக அவசியம் அப்படின்றத ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே பேசிக்கொண்டே இருக்கிறார். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில வந்து எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்கு நிறைய பேர் ஆசைப்படுகிறார்கள். ஒரு வேலையை நிறைய பேர் செய்கிறாங்கன்னா அந்த வேலையை குறித்து தெரிந்து கொள்வதற்கு நிறைய பேர் ஆசைப்படுகிறார்கள். படிப்பை குறித்து தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறார்கள். தங்களை எப்படி அழகுபடுத்துவது என்கிறதை குறித்து ஆசைப்படுகிறார்கள். இப்படியே மனிதர்களாக இருக்கிற நம்ம வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறோம். எனக்கு இது தெரியணும், நான் இதை கற்றுக்கணும், இதை எப்படி பண்றாங்க, இது என்ன நிலைமையில செய்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் உண்மையிலே அது மிகவும் தேவையான ஒன்று தான். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வந்து இந்த தெரிஞ்சுக்கிறதற்கு ஆசைப்படுறது என்கிறது வந்து இது ஒரு நல்ல குவாலிட்டி. அதான் உலகத்துல இருக்கிறவர்கள் பழமொழி கூட சொல்லுவார்கள் என்றால் சொல்லுவார்கள் இல்லையா, கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து சில காரியங்களை வந்து தெரிந்து கொள்கிறதற்கு ஆசைப்பட வேண்டும். ஆனா காலத்திற்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்திற்கு தாண்டி அறிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை இப்பவே அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறது வந்து தவறானது. ஆனா அந்தந்த காலத்துல என்ன தேவையானதோ அதை தெரிந்து கொண்டோமே என்றால் அந்த அந்த சூழ்நிலையை நம்ம அழகா கடந்து அடுத்த படிக்கு போகிறதற்கு வசதியாக இருக்கும். ஆனா இன்றைக்கு இருக்கிற இந்த உலகத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாத்தையுமே தெரிந்து கொள்றதற்கு ஆசைப்படுகிறார்கள், எல்லாத்தையும் தெரிந்து கொள்கிறதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். ஆனா வேதம் ஒன்று சொல்லுகிறது, மிக முக்கியமாய் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது யாருன்னா, ஒரு மனுஷனை குறித்த சரியான அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். எல்லா மனிதர்களை குறித்தும் உங்களை சுற்றி இருக்கிற சொந்தக்காரர்களா இருக்கலாம், உங்களுடைய வீட்டினுடைய அருகாமையிலே இருக்கிறவர்களா இருக்கலாம், திருச்சபையில இருக்கிறவர்களா இருக்கலாம், உங்களை வழிநடத்துகிறவர்களா இருக்கலாம், உங்களுக்கு மேனேஜராய் பொறுப்பாக இருக்கிறவர்களா இருக்கலாம், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிற நபரா இருக்கலாம். ஆனா ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு யாரை குறித்த அறிவு வேண்டும் என்று சொன்னால் மனிதனை குறித்த அறிவு மிக அவசியமான ஒன்று. ஆனா நம்ம நிறைய பேர் எதுல தவறுறோம் அப்படின்னா, மனுஷனை குறிச்சு அறிஞ்சுக்கிறதற்கு நம்ம விருப்பப்படவே இல்லை. ஒருவேளை ஆண்டவர் வந்து சில நேரங்கள்ல வந்து இந்த மனுஷனை குறிச்சு நீ தெரிஞ்சுக்கடா, இந்த மனுஷன் இப்படித்தான், இந்த மகள் இப்படித்தான், இந்த சகோதரி இப்படித்தான், உங்ககிட்ட பேசுற நபர் இப்படிப்பட்ட ஆள் தான் அப்படின்னு சில நேரங்கள் எல்லாம் ஆண்டவரே நமக்கு சொல்லி கொடுத்தால் கூட நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னா அதை மறந்துடுறோம். ஆனால் இன்றைக்கு நான் இது இன்றைக்கு எடுத்து நேற்றைக்கு இரவுல எனக்கு வந்த செய்தி என்று நான் சொல்ல மாட்டேன். பல நாட்களாக என்னுடைய இருதயத்துல இந்த செய்தி ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனா ஆண்டவர் வந்து இந்த வாரத்திலிருந்து இந்த செய்தியை என் மனசுல ஆழமாய் கர்த்தர் கொடுத்தார். எப்பா, இதை குறித்து ஒரு பெரிய அவேர்னஸ், ஒரு பெரிய விழிப்புணர்வை வந்து உன் ஜனங்களுக்குள்ள நீ கண்டிப்பா உண்டாக்க வேண்டும் என்கிற ஒரு பாரத்தை கர்த்தர் எனக்குள்ள வச்சதுனால தான் இந்த செய்தியை நான் இன்றைக்கு ஆரம்பிக்கிறேன். இது எத்தனை வாரம் கண்டினியூவா இதை ஆண்டவர் பேசுவாருன்னு தெரியல. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாருமே கவனமாய் நீங்கள் கேட்க வேண்டும். மிக கவனமாய் கேளுங்கள். எல்லாரும் இந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏன் மனுஷனை குறித்த அறிவு ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு வேண்டும் என்று சொன்னால், வேதத்துல ஆண்டவர் வந்து எல்லாத்தையுமே படைச்சார். ஆண்டவர் வானத்தை உண்டாக்குறார், ஆண்டவர் பூமியை உண்டாக்கினார், சமுத்திரத்தை ஆண்டவர் உண்டாக்கினார், வெட்டாந்தரை ஆண்டவர் உண்டாக்கினார், பட்சிகளை ஆண்டவர் உண்டாக்கினார், பறக்கிறவைகளை கர்த்தர் உருவாக்கினார். எல்லாவற்றையும் உருவாக்கி ஆண்டவர் அது நல்லது, அது நல்லது, அது நல்லது, அந்த தான் படைத்த காரியத்தை குறித்து ஆண்டவர் வந்து சந்தோஷப்பட்டாரு. சே, எவ்வளவு அழகா இருக்கு, தண்ணீர் எவ்வளவு அழகா இருக்குது, சே, இந்த இயற்கை எவ்வளவு அழகா இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்பட்ட ஆண்டவர் தான் படைத்த ஒன்றே ஒன்றை மட்டும் நினைத்து ரொம்ப மனஸ்தாபப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஒரு வசனத்துல வாசிக்க முடியும், எடுத்துக்கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. அஞ்சாவது வசனத்தை வாசிக்கும் போது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தினுடைய நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. என் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் படைத்து சந்தோஷப்பட்ட ஆண்டவர், அது அந்த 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 காரியங்களை கர்த்தர் படைத்து அதற்காக ஒரு நாளும் துக்கப்படல. ஏன்னா சூரியன் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது, சந்திரன் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது, எல்லாம் அவர் சொல்படி செய்தது. ஆனா ஒன்றே ஒன்று மட்டும், இந்த மனுஷனை படைச்சதற்காக ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு தன்னுடைய இருதயத்துல விசனப்பட்டாராமா. ஏன் ஆண்டவர் அப்படி விசனப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. சொல்லுகிற அஞ்சாவது வசனம், மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தினுடைய நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கண்டு. அப்போ ஆண்டவர் மனுஷனை உண்டாக்கினதற்கு ஏன் கவலைப்பட்டார்னா, எப்பா அவனுடைய நினைவு பொல்லாத நினைவு, அவன் மோசமான காரியத்தை யோசிக்கிறான். அதுவும் நித்தமும் தினம் தினம் மனுஷன் யோசிக்கிற யோசனை பொல்லாத யோசனையை யோசிக்கிறான்னு கர்த்தர் அவனை குறித்து மனஸ்தாபப்படுகிறார். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையே, ஒரு மனிதனை குறித்த அறிவு உங்களுக்கு ஏன் தேவைப்படுகிறது என்று சொன்னால், ஆண்டவரே மனுஷனை குறித்து படைத்ததை குறித்து மனஸ்தாபப்படுவாரே ஆனால், அவனுடைய வழிகள் பொல்லாதது என்று கர்த்தர் சொல்லுவாரே ஆனால், இந்த உலகத்துல மிக அவசியமான ஒன்று ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு மனுஷனை குறித்து அறிகிற அறிவு. பிசாசு கூட இந்த உலகத்துல மனிதனை சோதிக்கிறதற்கு, மனிதனை பாவத்திலே விழத்தள்ளுவதற்கு, மனிதனை ஆண்டவரை விட்டு பிரிப்பதற்கு நேரடியாக பிசாசு முன்பாக வந்து நிறைய இடத்துல நிக்கிறது இல்லை. முன்னாடி வந்து பூதாகரமா நின்னு உன்னை ஆண்டவரை விட்டு பிரிக்கிறேன்னு சொல்லல. பிசாசு இந்த உலகத்துல ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவரை விட்டு பிரிக்கிறதற்கு அவன் எடுக்கிற பெரிய டூல் எதுன்னா, அவன் எடுக்கிற ஒரு பெரிய ஆயுதம் என்னன்னா, மனுஷங்களை தாங்க அவன் பயன்படுத்துறான். இங்க பாருங்களேன், இங்க இருக்கிற நிறைய பேருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பின்னாடி போறதற்கு யார் காரணம்? நீங்கள் ஜெபிக்காமல் இருக்கிறதற்கு யார் காரணம்? நீங்கள் விழுந்து போனதற்கு யார் காரணம்? நஷ்டப்பட்டதற்கு யார் காரணம்? அவமானத்தை அடைவதற்கு யார் காரணம்? இன்றைக்கு நீங்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறதற்கு யார் காரணம்? நான் சொல்லுவேன், பின்னணியில சத்துரு இருந்தாலும் நிறைய நேரத்துல அவன் யாரை பயன்படுத்துறான் அப்படின்னா மனிதர்களை கொண்டே மனிதர்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். நீங்கள் சிம்சோனை குறித்து வேதத்திலே வாசிப்பீர்களே ஆனால் சிம்சோன் மகா மகா பெரிய பலசாலி, மிகப்பெரிய பலசாலி. ஆனா மிகப்பெரிய பலசாலியாய் இருந்த அந்த மனுஷனை ஒரே ஒரு மனுஷிய குறித்து வேதம் சொல்லுது, அந்த தெலீலாளை குறித்து ஒரு சரியான அறிவு அவனுக்குள்ள இல்லாததுனால தன்னுடைய பலத்தை எல்லாம் அந்த சகோதரி அவனை விட்டு எடுக்க பண்ணி, ஆவியானவர் அவரை விட்டு தூரத்துல போக பண்ணி, சிறுமைப்படுத்தி, அவனுடைய கண்களை எல்லாம் பிடுங்க பண்ணி, அவனை விற்று பணத்தை சம்பாதித்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. இவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி ஏன் மாண்டு போனான் அப்படின்னு கேட்டா, மனுஷனை குறித்த சரியான அறிவு இல்லாததுனால்தான். நீங்கள் தாவி தாவீதுனுடைய மகன் அம்னோனை குறித்து வேதத்தில் வாசிப்பீர்களே ஆனால் அம்னோனை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஒரு துஷ்டன் சாகிறது போல அவன் செத்து போனான். தன்னுடைய சொந்த சகோதரன் அப்சலோம் அம்னோனை ஆள் வைத்து அடித்து கொன்றான். என்ன காரணங்க? எப்படி இந்த பகை உணர்வு வந்துருச்சு? எதுக்காக இப்படி பண்ணா அப்படின்னு கேட்டா, அம்னோனுடைய அம்னோனுடைய நண்பன் ஒருத்தன் இருந்தான், டியர் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான். அந்த ஃப்ரெண்டு அவனை தவறான விதத்துல நடத்ததுனால, தன்னுடைய ஃப்ரெண்டு தன்னை தவறான விதத்துல நடத்துகிறான் என்கிறதை அம்னோன் அறியாததுனாலே வேதம் சொல்லுகிறது, அவனுடைய இளம் வயதுல தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டானது. நீங்கள் விசுவாசிகளுடைய தாய், நீங்கள் ஆபிரகாமுடைய மனைவி சாராயை எடுத்து வேதத்தில் வாசித்து பாருங்க. இந்த சாராய், நான் சொல்லுவேன், ஒரு சரியான மனிதனை குறித்த அறிவில்லாததுனால ஆகார் என்கிற ஒரு அடிமை பெண்ணை தன்னுடைய வீட்டிற்கு சுதந்திரவாளியான ஒரு பெண்ணாய் தெரிந்து கொள்ளுகிறார்கள். தன்னுடைய கணவனாரோடு சேர்ந்து வாழ்வதற்கு ஒப்புக்கொண்டார்கள். அந்த ஆகாரினாலே அந்த தேவனுடைய மனுஷி சாரால் பட்ட துன்பம் அது கொஞ்சம் அல்ல. அவங்கள வெறுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ இன்றைக்கு இந்த காலை வேளையில இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்றேன், ஆண்டவரே எனக்கு ஒரு அறிவை தாரும், எனக்கு கற்றுத்தாரும். நான் யாரை குறித்து கற்றுக்கணும் அப்படின்னா மனுஷனை குறித்து அறிகிற ஒரு அறிவை எனக்கு தாரும் ஆண்டவரே. ஆமேன்னு சொல்லுங்க. கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. கரங்களை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. இத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆமேன். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன அறிவு வேணுமோ இல்லையோ, பக்கத்துல இருக்கிறவனை குறித்து ஒரு அறிவு உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க.
ஆமென் சொல்லுங்கள். இந்த இருக்கிற நிறைய ஜனங்கள் பாதிக்கப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் உண்மையிலே சொல்லுவேன், மனுஷங்களை குறிச்ச அறிவில்லாததுனால எத்தனை குடும்பங்கள் உடைந்திருக்கிறது தெரியுமா? கணவன் மனைவிக்குள்ள எத்தனை பிரச்சனை, சந்தேகங்கள், இன்னும் சொல்ல போனால் பண நஷ்டங்கள். ஐயோ, மனிதனை குறித்து சரியான அறிவில்லாததுனாலே எத்தனையோ ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே இழந்து போய் நிற்கிறார்கள். அப்போ ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாருமே கேட்கணும், ஆண்டவரே எனக்கு ஒரு அறிவை தாரும், மனிதனை குறித்த ஒரு அறிவை எனக்கு தாரும். ஹல்லேலூயா. சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரிடத்துல சொல்லும் போது சொல்லுகிறான், கொடிய இடுக்கண்ணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது கர்த்தருடைய கரத்தில் விழுவேனாக, ஆனா மனுஷனுடைய கையில மட்டும் நான் விழாதிருப்பேனாக. சங்கீதக்காரனாகிய தாவீது அவன் எத்தனை ஆட்களை பார்த்தவன், எத்தனை நபர்களை அவன் பார்த்தவன், எத்தனை யுத்த வீரர்களை பார்த்தவன். ஆனா அவனே என்ன சொல்றான் அப்படின்னா, நான் யாருடைய கையில விழுந்துடக்கூடாது. கேட்கல, சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் எல்லாரும் நல்லா சொல்லுங்க. நான் சொல்றேன், மனுஷனுடைய கையில உங்க ஒரு தேவனுடைய பிள்ளை விழுவீர்களே ஆனால் உங்க தரிசனம் எல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிடும், உங்க எதிர்காலம் ஒண்ணும் இல்லாம போயிடும், உங்க வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிடும். நீங்கள் ஒரு பெரிய லக்க நீங்க அடையவே முடியாது. ஆனா நான் இன்றைக்கு என்ன விசுவாசிக்கிறேன் அப்படின்னா, ஆண்டவர் இங்க இருக்கிற நிறைய பேரை கர்த்தர் காப்பாற்றி இருக்கிறார். எங்கிருந்து காப்பாற்றி இருக்கிறார் என்றால், துஷ்ட மனுஷர்களுடைய கையிலிருந்து கர்த்தர் நம்மை காப்பாற்றி இருக்கிறார். மனிதர்கள் வெள்ளம் போல நமக்கு விரோதமாய் வந்தார்கள். சத்துரு மனிதர்களை ஏவி அனுப்பினான். சத்துரு மனிதர்களிடத்துல ஏதோ ஒன்றை சொல்லி அனுப்பினான். ஆனா ஆண்டவர் அந்த மனிதர்களை குறித்த ஒரு பெரிய நல்ல ஞானத்தை நமக்கு தந்ததினாலே இன்றைக்கு நாம் தோல்வி அடையாமல் வெற்றியாக இருக்கிறோம். எல்லாரும் அதற்காய் கர்த்தருக்கு கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். உங்களுக்கு எப்படியாவது இதை புரிய வச்சிடணும்னு நான் ரொம்ப வாஞ்சியா இருக்கிறேன். ஆனா நீங்க ரொம்ப எல்லாரும் கவனமா கேட்கணும். ஆமென் சொல்லுங்க. தூங்குறவங்க எல்லாம் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்பா ஹல்லேலூயா. ஆமா, யாரோ ஒருத்தர் தான் அப்படின்றாங்க. அதனால நீங்க ரொம்ப விழிப்பா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது மிக அவசியமான ஒரு சத்தியம். நீங்க எல்லாம் கேட்டு கேட்டு கரெக்டா அதை வந்து நீங்க உங்க வாழ்க்கையில அப்பியாசப்படுத்தணும். நான் சொல்றேன், நம்முடைய திருச்சபையில இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை யார் முன்னாடியும் வந்து அவமானப்பட்டு நீங்க நின்றக்கூடாது. ஒரு தேவனுடைய பிள்ளை, பைபிளை தூக்குற ஒரு தேவனுடைய பிள்ளை, சாட்சி சொல்லுகிற ஒரு தேவனுடைய பிள்ளை, இல்லைன்னா ஞான ஸ்நானம் எடுத்த ஒரு தேவனுடைய பிள்ளை, நான் என்னை ஏமாத்திட்டான், அவன் என்னை ஏமாத்திட்டான், நான் இப்படி ஏமாறுவான்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு நம்ம நம்ம சொல்லிடக்கூடாது. நம்ம சொல்லிடக்கூடாது. அந்த புத்தியை ஆண்டவர் தரணும். நான் அதான் சில நேரத்துல சொல்லுவேன், ஒருத்தங்க நம்மளை பார்த்தா கூட ஏன் பார்க்கறாங்கன்னு அறிஞ்சு கொள்ளக்கூடிய ஞானத்தை கர்த்தரிடத்துல வாங்கணும். நம்மை பார்த்து யாராவது ஒருத்தர் சிரிக்கும் போது கூட ஏன் அவங்க சிரிக்கிறாங்க அப்படின்ற அறிவு நமக்கு தேவை. நம்மை பார்த்து யாராவது ஒருத்தர் கை குலுக்கிறார்கள் அப்படி என்று சொன்னால் எல்லாத்தையும் தப்பா பார்க்கறதுக்காக நான் சொல்லலை. சிலர் எல்லாத்தையும் தப்பாவே பார்த்துட்டு இருப்பாங்க, தப்பா பார்க்கறதுக்கு சொல்றாங்க, சொல்லல. அவர்கள் எந்த விதத்திலே நல்லதாய் செய்கிறார்களோ கெட்டதாய் செய்கிறார்களோ என்கிற அறிவு இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே நீங்கள் வெற்றியான வாழ்க்கையை வாழவே முடியாது, வாழவே முடியாது. நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய அறிவு என்ன அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு மனுஷனை குறித்து எனக்கு கற்றுத்தாரும். வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கும் அப்படிதான் சொல்றேன், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நீ நினைக்க முடியாது. உங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா உங்களுக்கு மிக அவசியமானது என்னன்னா, உங்க கூட இருக்கிற நண்பர்கள், உங்க கூட இருக்கிற வேலை செய்கிறவர்கள், வாலிப நாட்கள்ல உன் கூட படிக்கிற அந்த நபர்களை குறித்து ஒரு சரியான அறிவு இல்லாவிட்டால் நீங்கள் வெட்கப்பட்டு போய் விடுவீர்கள். இரவு பதினோரு மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. இரவு பதினோரு மணிக்கு ஒரு வாலிப தங்கச்சி ஃபோன் பண்றாங்க, சனிக்கிழமை நைட்டு. என்ன இந்நேரத்துக்கு யார் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பார்த்தா அந்த அந்த சகோதரி சொல்றாங்க, கையில நான் கத்தி வச்சிருக்கிறேன், கையில நான் கத்தி வச்சிருக்கிறேன். எதுக்குமா கையில கத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு ஒருத்தன் வந்து என்னை இப்படி ஏமாத்திட்டான், அந்த ஏமாத்தின நபரை வந்து எனக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் எனக்குள்ள வந்துட்டே இருக்குது. என்னை லவ் பண்றது மாதிரி நடிச்சான், நடிச்சுட்டு என்கிட்ட இருக்கிற நகையாவும் புடுங்கிட்டான், கடைசியில என்னுடைய கற்பை கூட அவன் அழிச்சிட்டான். இப்ப நான் கற்பை இழந்திருக்கிறேன், நான் என்ன பண்ணணும், எனக்கு துடிக்குது, என்னால மன்னிக்க முடியல அவனை, அவன் சந்தோஷமா இருக்கிறான், அவன் என்னை விட்டுட்டு இப்ப இன்னொரு பொண்ணல்ல அவன் நேசிக்க ஆரம்பிச்சிட்டான், நான் என்ன பண்றது, நான் கொல்லணும் அவனை, நான் கொன்றுறேன், எனக்கு அப்படி அப்படி ரத்தமெல்லாம் துடிக்குது, அவனை கொன்னுட்டு நான் ஜெயில போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஆறுதல் படுத்தி பாஸ்டர்மாட்ட கொடுத்து ஜெபம் பண்ண சொல்லி அந்த பிள்ளைக்காக போன்லேயே ஜெபம் பண்ணி அதற்கு பிறகு அப்போ ஒரு மனிதனை குறித்த உங்களோட பழகிறவர்களை குறித்த சரியான அறிவு உங்களுக்குள்ளே இல்லாவிட்டால் அவர்கள் உங்களை பாதாளம் வரைக்கும் கொண்டு போய் விடுவார்கள். ஹலோ வாலிப தம்பி தங்கச்சி, கவனமாய் நீ கேடு. நீ இன்றைக்கு நீ விளையாட்டா இதை நினைத்து விடாதே, விளையாட்டா நினைச்சிடாத, சாதாரணமானது அல்ல. சாதாரண நான் சொல்லுகிறேன், திருச்சபையில இருக்கிற நிறைய பிள்ளைகள், நிறைய வாலிப தம்பிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா போதை பொருட்களுக்கு அடிமையா இருக்கிறார்கள். போதை பொருட்களுக்கு அடிமை, சிகரெட்டுக்கு அடிமை. இப்போ நிறைய போதைகள் எல்லாம் வந்திருக்கு. அந்த போதை பொருள் இதெல்லாம் யார், இந்த போதை பொருட்களுடைய பழக்கத்தை யார் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தா? அவங்க அப்பா அப்படி இருந்தாரா? அவங்க குடும்பத்துல யாராவது அப்படி இருந்தாங்களா? இல்லவே இல்லை. அவர்களை சுற்றி இருக்கிறவர்கள் அவங்க சுற்றி இருக்கிறவங்க அப்படி செய்கிறதை குறித்த அறிவு அவர்களுக்கு இல்லை. அவங்க அழகா பழக்கி விட்டுட்டாங்க. இன்னைக்கு பழக்கி விட்டுட்டு நிறைய பேரால வெளியே வர முடியாமல் நிறைய பேர் சிக்கி தவிக்கிறார்கள். நிறைய பேர் எப்படி வெளியே வர்றதுன்னு தெரில. இன்னைக்கு வெளியே வர்றதுக்கு ஆசையா இருக்க முடியல. ஆனா ஏன் இது வந்துச்சு அப்படின்னா, நம் நம்மை சுற்றி இருக்கிறவர்களை குறித்த அறிவு நமக்கு இல்லாததுனால. ஆனால எல்லாரும் கையை மேல உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே மனுஷனை குறிச்ச அறிகிற அறிவை எனக்கு தாங்கப்பா. சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் கேளுங்க, முழு பலத்தோட கேளுங்க. எல்லாரும் எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி தகப்பனே தகப்பனே தகப்பனே, முழு பலத்தோடு சொல்லுங்கள். தகப்பனே ஆண்டவரே, மனிதனை குறித்து எனக்கு மட்டுமல்ல என் பிள்ளைகளுக்கும் கர்த்தரதை தாரும், என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கர்த்தரதை தருவீராக. கேளுங்க ஏசப்பாட்ட, ராஜா நீர் எனக்கு அந்த அனுக்கிரகத்தை செய்வீராக ராஜா. தகப்பனே, மனிதனை குறித்து அறிகிற அறிவை எங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கர்த்தர் தருவீராக. ஆண்டவரே தருவீராக, தருவீராக. ஒரு சம்பவங்கள் அல்ல, பல சம்பவங்கள். ஏன் இதெல்லாம் நான் உங்களுக்கு சபை ஜனங்களுக்கு ஓப்பனா சொல்றேன் அப்படின்னா, நீங்க அதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். நான் என்னுடைய கண்கூடாய் பார்த்தது ஒரு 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 வா ஒரு நல்ல வாலிப குடும்பம், ஒரு கணவன் ஒரு மனைவி, ஒரு அழகான ஒரு வெள்ளை நல்ல வெள்ளையா ஒரு குழந்தை. அந்த குழந்தைய வச்சு சந்தோஷமாய் அவங்க ரோட்ல அவங்க வாழ்ந்து அவங்க சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஆட்டோ டிரைவர், அந்த ஆட்டோ டிரைவர் வந்து அந்த வண்டியை கொண்டு வந்து அந்த ஒரு இடத்துல நிப்பாட்டுறாரு. அந்த இடத்துல நிப்பாட்டும் போது இந்த இந்த பொண்ணு வந்து அதனுடைய குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறதற்காக அந்த ஆட்டோல ஏறி உட்கார்ந்து சாப்பாடு கொடுக்குது. இவரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. அப் அதுக்கப்புறம் அடுத்த கொஞ்ச நாள் தாண்டி அந்த கணவன் அந்த மனைவி அந்த குழந்தை மூணு பேரும் ஆட்டோவில் உட்காந்து அதை சாப்பாடு ஊட்டி நல்லா பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கும்போது இந்த மூணு பேரை விட்டுட்டு நாலாவது அந்த ஆட்டோ ஓட்டுற அந்த நபர் உள்ள உட்கார்ந்து இருக்கிறார். அதற்கு பிறகு கொஞ்ச நாட்கள் தாண்டினதுக்கு அப்புறம் இந்த ஆட்டோக்காரர் இருக்கிறாரு, மனைவி, இன்னொரு இன்னொருத்தருடைய மனைவி, குழந்தை, மூணு பேர் இருக்கிறாங்க. அவர் மட்டும் இல்லை. அப்படியே கொஞ்ச நாட்கள் தாண்டி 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 கடைசியில் இப்ப பார்த்தா அந்த அந்த ஆட்டோ ஓட்டுற அந்த நபர் இந்த பொண்ணுனுடைய மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள்ட்ட பேசி அவனை தூக்கி விசிறடிச்சுட்டு என் கூட நீ வந்துரு அப்படின்னு சொல்லி அவரை அப்படியே அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு, இனி வந்தான்னா அவனை கொன்றுவோன்னு சொல்லி இவர்கள் இருவரும் சேர்ந்து குழந்தையோட இப்ப இன்னொரு குடும்பமாய் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அப்போ கொடுமை எவ்வளோ என் என் கண் முன்னா இதை பார்த்தது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை ரொம்ப கவனமா இருங்க. ஏன் அப்படின்னா, ஏன் இப்படி எல்லாம் பெண்கள் சிக்கிறாங்க, ஏன் இப்படி எல்லாம் ஆண்கள் சிக்கிறாங்க அப்படின்னா, மனுஷனை குறிச்ச அறிவு அவங்களுக்கு இல்லாததுனால தங்களுடைய வாழ்க்கையை பணயம் வைக்கிறார்கள். சில ஆண்டுகள் தாண்டி தான் தெரியும், சில மாதங்கள் தாண்டி தான் தெரியும் என்ன நடக்க போகுது, அந்த அன்பு சரியா நீடிக்காது அப்படின்னு தெரியும். அதற்கு பிறகு கொஞ்ச நாட்கள் தாண்டினதுக்கு பிறகு அவங்க குடும்பத்துல நடக்கிற சம்பவத்தை எல்லாம் பார்க்கும்போது அப்படியே கண்ணீரா வருது. ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே, இனி இந்த காயத்தை யார் ஆற்ற முடியும், இனி இந்த காரியத்தை யார் செய்ய முடியும், யாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, ஹெல்ப் பண்ண முடியாத மாதிரி உங்களை தள்ளிட்டாங்க. அதனால இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு எச்சரிப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். உங்களை சுற்றி இருக்கிற மனிதனை குறித்த அறிவு உங்களுக்கு அவசியமான ஒன்றே. ஆமா, அதனால சத்தமா ஆமேனே காணாம நிறைய பேர். ஹல்லேலூயா. கேட்கல, இந்த உணர்வு வருது, அதான் கத்திட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறேன். நான் இது ஆயிரம் சம்பவம் இருக்குது, சம்பவங்களை மட்டுமே சொல்லி இன்னைக்கு ஜெபிக்கலாம். அப்படி அவ்வளோ பிரச்சனை. மனுஷனை நம்பி ஏமாந்தவங்க கொஞ்சம் பேர் அல்ல, அநேகம் பேர். அதனால இன்று ஒரு கிருபையை கத்த இந்த இங்க இந்த ஜெபத்துல யாரோ ஒருத்தர் இருக்கலாம். மகனே, நீ மனுஷனை நீ நீ மனுஷனை குறித்த அறிவு உனக்கு இல்லாம இருக்கலாம். பிரதர், உனக்கு மனுஷனை குறித்த அறிவு உனக்கு இல்லாம இருக்கலாம். அவங்க இன்னைக்கு உன் கூட ஜாலியா இருப்பாங்க, இன்னைக்கு உன் கூட சந்தோஷமா இருப்பாங்க, இன்னைக்கு உன் கூட நல்லா பேசுறது மாதிரி பேசுவாங்க. ஆனா வெகு சீக்கிரத்துல சில நேரத்துல உங்களை ஆழமான ஒரு குழிக்குள்ளே அவர்கள் தள்ளி விடுவார்கள். உன் குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிருவாங்க, உங்க வருமானத்தை அழிச்சிருவாங்க அவங்க. அதனால மிக ஜாக்கிரதை மனிதனை குறித்து. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா.